மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையை எவ்வாறு கண்டறிவது என்பதை இப்போது பார்க்கலாம். திரையில் தெரியக்கூடிய தொகைச்சொல்லை கவனியுங்கள். மரப்பெட்டி. இது ஒரு தொகைச்சொல். இந்த தொகைச்சொல்லை விரித்து பாருங்கள். மரத்தால் பெட்டி. இப்படி விரித்தோமானால் இது பொருள் தருகிறதா? இல்லை. மரத்தால் பெட்டி என்றால் முழுமையான பொருள் தரவில்லை. இந்த தொடரானது முழுமையான பொருளை தர வேண்டுமானால் இன்னும் ஏதோ ஒரு சொல் குறைகிறது. அப்படி குறைகின்ற அந்த சொல் என்னவாக இருக்கும்? மரத்தால் செய்யப்பட்ட பெட்டி அல்லது மரத்தால் ஆன பெட்டி. இப்போது அந்த தொடர் முழுமையான பொருள் தரும். இந்த தொடரில் ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்திருக்கிறது. இந்த தொடருக்கு முழுமையான பொருளை தரக்கூடிய இன்னொரு சொல்லும் மறைந்திருக்கிறது. அந்த முழுமையான பொருளை தரக்கூடிய சொல்லுக்கு இலக்கணத்தில் பயன் என்று கூறுவார்கள். அப்போ மரப்பெட்டி என்ற சொல்லை விரித்தால் மரத்தால் செய்யப்பட்ட பெட்டி என்று விரியும். இதில் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க என்றால் இணைந்து மறைந்திருக்கிறது என்று பொருள். உடன் தொக்க தொகை என்றால் இரண்டும் இணைந்து மறைந்திருக்கிறது என்று இங்கே பொருள்படுகிறது. அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்றால் ஒரு தொகை சொல்லை விரிக்கும்போது மூன்றாம் வேற்றுமை உருபும் அந்த தொடருக்கு முழுமையான பொருளை தரக்கூடிய இன்னொரு சொல்லும், இதற்கு சொல்லுருபு என்று கூட கூறுவார்கள். அப்போ அந்த முழுமையான பொருளை தரக்கூடிய சொல்லுருபும் உடன் இணைந்தே மறைந்திருந்தால் அதை நாம் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்று கொள்ள வேண்டும்.